அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், விக்மா சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள், நம்ம நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண போகிறோங்க. நம்ம நேற்று இரவு என்ன நடந்தது, ரஷ்யா வந்து உக்ரைன் மீது தாக்கல் நடத்தினாங்களா இல்லையா, அதை தாண்டி நேற்று கராச்சியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்புங்க. அங்கே சிறையில் இருக்கக்கூடிய கைதிகள் வந்து தப்பிச்சு போயிட்டாங்கன்ற மாதிரி ரொம்ப பரபரப்பாச்சு. அப்புறம் பிடிச்சாங்களா இல்லையான்னு அங்கே ஒரு சம்பவம். அப்படியே இந்த பக்கம் வந்தால் அங்கே காசாவுக்குள்ளார பெரிய ஒரு சம்பவம். இஸ்ரேல் இராணுவத்தின் மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. முதல் முறையாக ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து இஸ்ரேல் இராணுவம் இருந்ததாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் எமினி அவதிகள் ஒரு நிலை எடுத்திருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய நிலைமைகள். ஃபைனலாக நம்ம இந்தியாவோட தகவலை முடிச்சிடலாம். ஈரான் மீது விதிக்கப்படுகிற தடை இந்தியாவுக்கு நேரடியாக விடப்படுகிற எச்சரிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. அந்த ஒரு விஷயங்கள், நிறைய விஷயங்கள், ரொம்ப அதிர்ச்சியான தகவல்களை இன்றைக்கி பேச போகிறோம். ரொம்ப உயிரோட்டமுள்ள செய்தி தான் நினைக்கிறேன் நான். ஸோ வீடியோவில் பார்த்தோமே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ரஷ்யா மிகப்பெரிய ஒரு தாக்கல் திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க. உக்ரைன் முழுவதும் தாக்கல் நடத்துவதற்கான நிறைய சான்சஸ் வந்து தெரியுது. நேற்று இரவே அதுக்கான ட்ரையல் எடுத்திருக்காங்க, பெரிய தாக்கல் முன்னெடுத்திருக்காங்க. உக்ரைனில் இருக்கக்கூடிய சர்னோயூ, ஒடிஷா, கார்கியோ, போல்டோவா போன்ற ரீஜியனில் பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. சமி ரீஜியனில் கிளஸ்டர் பாம் யூஸ் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஸோ கிளஸ்டர் பாம் யூஸ் பண்ணாங்கன்னா தடை செய்யப்பட்ட குண்டு பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னும் போது இடையில நேட்டோ நாடுகள்லாம் சொல்லிட்டாங்க. அவங்களே உக்ரைனுக்கு கிளஸ்டர் பாம் கொடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஷ்யா வந்து எத்தனை நாள் தான் இதை, அதாவது இந்த சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு போகிறதுனால இனி ஒரு சில சட்டங்களை மீறுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய தென்படுகிறது. அதுக்கான முடிவுகளை நெருங்கியிருக்காங்க. ஏன்னா நேற்று ரஷ்யா தாக்கல் நடத்துறதுக்கு முன்பு இன்னொரு விஷயம் கூட, ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் கெர்ஷன், ஜாப்ரோசியாவில் ரஷ்யாவுடைய வசம் இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான பவர் பிளான்ட், மின்சாரத்துக்கு மின்சாரத்துக்கு தேவையான மிக முக்கியமான பவர் பிளான்ட் எல்லாம் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஃபுல்லாக இருளில் மூழ்கி இருக்கு. அப்போ இது அடுத்தடுத்து தாக்கல் நடத்தும் போது இந்த ஒரு சம்பவம் மேபி நான் இப்போ அந்த வீடியோ எடுக்க வரும்போது கூட கியூ முழுவதும் ரெட் சைரன் ஒழிக்கப்பட்டு தாக்கல் நடத்துவதற்கான ஒரு பதற்றம் இருந்ததாக தெரியுது. பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்த போகிறாங்க. மேபி இன்று இரவு அதற்கான முழு வீடியோவை நான் தொகுத்து வழங்குறேன் நான். ஏன்னா அதுக்கான சான்சஸ் நிறைய தெரிகிறது. அது இல்லாமல் ரஷ்யா தரப்பில் நேற்றைய இஸ்தான்புல் பேச்சுவார்த்தையில் உங்களுக்கு ஒரு தரப்பு தான் சொல்லியிருந்தேன், உக்ரைன் வைத்த கோரிக்கையை சொல்லியிருந்தேன். பட் ரஷ்யா தரப்பில் அதே தான் சேம் தான், நாங்கள் பிடிக்கப்பட்ட பகுதியில் விடணும், நேட்டோனுடைய பிரசன்ஸ் இருக்கக்கூடாது, மூன்றாம் நாடுகள் தலையிடக்கூடாது, அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, உங்களுடைய இராணுவம் வந்து குறைந்தபட்சத்தில் இயங்க வேண்டும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எங்கள் நாடுகளோட செக்யூரிட்டிக்காகன்ற மாதிரியான ரஷ்யா தரப்பில் ஒரு விளக்கங்களை கொடுத்துட்டாங்க. நார்வே ஓடி வந்திருக்காங்க. ஒன் பில்லியன் யூரோ அளவுக்கான கேஸ் ஷார்ட்ஃபால், அதாவது இப்போ உக்ரைனில் கேஸ் ஷார்ட்ஃபால் வந்து நிறைய இருக்குது. அதை சரி செய்வதற்காக நார்வே வந்து பெரிய அளவுக்கு உதவி செய்கிறேன்னு இருக்காங்க. நார்மலாகவே நார்வே தாங்க ஐரோப்பா யூனியனுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே நார்வே பிளஸ் அமெரிக்கா தான். சமீப காலமாக நார்வே பெரிய அளவுக்கான பலன்களை அடைந்திருக்காங்க. அதாவது ஐரோப்பா நாடுகள் தொடர்ந்து எங்கள் ரஷ்யாவுக்கு கூட ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அதை நிறுத்தின உடனே நார்வே தான் ஓடி வராங்க. அப்பயே நார்வே என்ன சொன்னாங்கன்னா, இதனால எங்களுக்கு கிடைக்கிற லாபத்தில் தேர்ட்டி பர்சன்ட் வந்து நாங்கள் உக்ரைனுக்கு ஷேர் பண்ணுறோன்ற மாதிரி சொன்னாங்க. இனி அந்த தேர்ட்டி பர்சன்ட் ஷேர்லேருந்து மீதி எல்லாமே அவங்களோட ஷார்ட் பாலை நாங்கள் ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம், சந்தோஷமாக வச்சிருக்க போகிறோன்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா என்ன வர ஒரு சின்ன ஒரு மூச்சு கூட விடலை. அந்த ரஷ்யா மீது நிகழ்த்தப்பட்ட தாக்குதலை ஒரு சின்ன மூச்சு கூட விடலை. இதே ஒரு தாக்குதல் ரஷ்யா வந்து உக்ரைன் மீது நிகழ்த்தி இருந்தாங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை தெரிவி தெரிவிச்சிருப்பாங்க. ஆனால் ரஷ்யாவுடைய இன்னொரு சோகமான செய்தி என்னவென்றால், இன்ன வரைக்கும் ரஷ்யாவுக்கான ஆதரவுக்காரங்களோ இல்லை உக்ரைனுக்கான எதிர்ப்பு வினைகளோ மற்ற யாருமே மற்ற எந்த நாடுமே ஒரு சின்ன கருத்து கூட தெரிவிக்கல. சைனாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இல்லை பிரிக்ஸ் கூட்டமைப்பு நாடுகளாக இருக்கட்டும், யாரோ யாருமே ஒரு சின்ன கருத்து கூட ரஷ்யாவுக்கு இன்ன வரைக்கும் தெரிவிக்கல. ஆனால் உக்ரைனுக்கான ஆதரவு கரங்கள் நீட்டி இருக்கிறதா இருந்தால் பெரிய அளவுக்கான ஆதரவு கரங்கள் நீட்டி இருக்கிறது. உக்ரைனுடைய ஹெட் பிரசிடென்ட் யாரு, இந்த குறிப்பாக இராணுவத்துக்குன்னு ஒரு தனிப்பட்ட பிரசிடென்ட் இருப்பார். அவர் வந்து இன்னைக்கு நைட்டு கிளம்புறாரு அமெரிக்காவுக்கு அவசர அவசரமாக. நம்ம போட்ட திட்டங்கள்லாம் சக்ஸஸ் ஆச்சா இல்லையா, அடுத்த திட்டங்கள் என்ன பண்ணலாம், இன்னும் என்னெல்லாம் வந்து நெருக்கடிகள் கொடுக்கலான்ற மாதிரி கிளம்புறாங்க. அதாவது இத்தனை நாள் அமெரிக்கா பின்புலமாக இருக்கா இல்லையா, நேட்டோ பின்புலமாக இருக்கா இல்லையா அப்படின்னா நம்ம இரண்டு மூன்று செய்திகள் நம்ம எப்பவுமே கிளாரிஃபை பண்ணிடலாம். இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆச்சு, ட்ரம்ப் தரப்புல இருந்து ஒரு சின்ன வார்த்தை கூட இதை பற்றி எதுவுமே தெரிவிக்கல, ஒரு சின்ன கருத்து கூட தெரிவிக்கல. அப்படின்னும் போதே ரொம்ப அப்டேட்டடாக இருக்கிற ட்ரம்ப் வந்து இதை கருத்து தெரிவிக்கல. அதுக்கு தான் உக்ரைனோட பத்திரிகைகள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவர் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தின அன்னைக்கு பார்த்தோன்னா கோல்ஃப் பிளேயரில் அங்கே இருந்தார், அதனால் அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொன்னாங்க. இன்னுமா தெரியாமல் இருக்கும், தாக்கல் நடத்தினது இன்னுமே தெரியாமல் இருக்குமான்ற ஒரு கேள்வி. பட் இந்த சந்தர்ப்பத்தை எல்லாம் தாண்டி ரஷ்யா சமி ரீஜியன் சொல்லுவாங்க, இவங்க குர்ஸ்க் ஒப்லாஸ்ட்டை போய் பிடிச்சாங்க இல்லையா, அது கீழே இருக்கக்கூடிய சமி ரீஜியனை பெரிய அளவுக்கான ஒரு முன்னேற்றம், இரநூத்தி முப்பத்தஞ்சு ஸ்கொயர் கிலோமீட்டர் ஒரே வாரத்துக்குள்ளார ரொம்ப வேகமாக வந்து முன்னேறி இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ரஷ்யா தொடர்ந்து தரைப்படையில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களில் வேகம் காட்டிகிட்டே இருக்காங்க. ட்ரம்ப் வந்து ஒரு விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார். என்ன விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாருன்னா, நான் வந்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை, இப்போ இவர் சென்டர் டேபிளில் உட்காந்துக்கிட்டாருன்னா அந்த பக்கம் புட்டினும் அந்த பக்கம் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, நாங்கள் மூணு பேர் மட்டும் தனிப்பட்ட முறையில் பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னா நிச்சயம் நான் வந்து அமைதி கொண்டு வரேன்றாரு. ஒருவேளை அமெரிக்காவுக்கு வந்து தன்னை நடுநிலை வகிக்காம துருக்கியை உட்காந்து நடுநிலை வகித்து அவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு இல்லையோ, என்ன நாட்டாம அப்படின்னா நாங்கள் தான் நாட்டாம, வேற யாரும் இல்லை. எந்த ஒரு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் எந்த ஒரு கட்சி வந்து சண்டை போட்டுக்கிட்டாலும் அப்பா பையனுக்கு சண்டையாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, அது அமெரிக்கா வந்து தீர்த்து வச்சாதான் அது கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா அது கரெக்டாக இருக்காது. அது உலக நாடுகளாக இருந்தாலும் சரி, உள்ளூர் அரசியலாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு நாட்டாமையாக வைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரி இன்னொரு ஆங்கிளில் பார்க்கலாம். ஏன்னா இந்த அமைதி பேச்சுவார்த்தையை பற்றி கூட பெருசாக கருத்து எதுவுமே சொல்லலை. இஸ்தான்புல் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையை பற்றி ஃபைனலாக ரஷ்யா ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லாத்தையுமே. அப்படி தள்ளி போங்க, நாங்கள் எந்த ஒரு இதுவுமே ஏற்றுக்கல, உக்ரைனுடைய கோரிக்கையை வந்து ஒன்று கூட ஏற்றுக்கலாம் முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக ஒட்டுமொத்த செய்தியும் ரஷ்யா உக்ரைன் செய்தியை முடிக்கணும் அப்படின்னா, இன்றைக்கி உக்ரைன் வந்து ஒரு பகீர் குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. சீனா தான் முழுமையாக ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க, பல தடைகள்லாம் மீறி ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் ஜி செவன் நாடுகள் இந்த முறை சீனாவு மீது பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருளாதார தடைகள் மட்டும் இல்லை, ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிச்சிட்டு இருக்கிறார். அவருடைய எக்ஸலத்தில் பாருங்க, because of tariff, நான் போடுற வரினால தான் எங்களுடைய எக்கானமி வந்து பூம் ஆகுதுன்றாரு. என்னப்பா இந்த பக்கம் ஏரியாவில் ஏதாவது எட்டு பார்த்தீங்களா, திடீர்னு வரி போடுறதுனால தான் அதிகமாக பூம் ஆகுதுன்றீங்களே, எங்கேயோ இடிக்குதே, இது சரியில்லையே, இது கரெக்டா அப்படின்ற ஒரு கேள்வி வைத்துக்கிறேன். இன்னொரு கேள்வி, இன்னொரு அவருடைய ட்விட்டையும் பாருங்க. ட்ரம்ப் அலை தான் போலந்தில் வின் பண்ணாங்க, ஷாக்கிங் ஆல் இன் யூரோப். ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் ஷாக் ஆகி நிற்கிறாங்களாம், ஏன்னா ட்ரம்ப்போட நண்பர் ஜெயிச்சிட்டார் அப்படின்ற மாதிரியும் நியூஸ் மேக்ஸ் வந்து சொன்னாங்களாம். அதனால congratulation Poland, you picked a winner அப்படின்னு போட்டிருக்காரு. எப்படி அதாவது என்னதான் ஐரோப்பா வந்து குடஞ்சி குடஞ்சி இந்த பக்கம் இருந்தாலும் ட்ரம்ப்புடைய பால் வந்து அந்த பக்கம் இருந்துகிட்டே தான் இருக்கு. பார்க்கலாம் பொறுத்திருந்து இனி என்ன நிகழப்போகிறது. போலந்தை வைத்து என்ன மாதிரியான ஆட்டங்கள் அமெரிக்கா ஆட போறாங்க, இல்லை ஐரோப்பா அமெரிக்கா எதிர்த்து நிற்கிறாங்களா, இல்லை தள்ளி போறாங்களா, இல்லை இனி ஜியோ பாலிட்டிக்ஸ்ல வந்து அடுத்த மூவ் பார்க்கலாம். ரொம்ப பெருசாலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் ஏதோ ஒரு சம்பவம் பெரிய அளவுக்கு நடக்க போகுதுன்றது நம்மளுக்கு தெரியுது. சரி, இது மொதல் சம்பவம். அடுத்த சம்பவம் என்ன, நம்ம இதை பாகிஸ்தானில் போயிடலாம். நேற்று பாகிஸ்தானில் என்ன ஒரு உலுக்கிய செய்திகள் அப்படின்னா, இங்கே ஒரு டைமிங் பாருங்கள். குறிப்பாக கராச்சியை சுற்றி நான் ஸ்டாப்பாக ரிக்டர் அளவுகோலில் ஒரு நாலுலேருந்து ஒரு ஆறுக்குள்ளார ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜூன் அஞ்சு முப்பது மணி ஆரம்பிச்சது. அடுத்தது பாருங்கள், செகண்ட் ஜூன்லேருந்து தேர்ட் ஜூன் அதிகாலை பன்னெண்டு மணி வரைக்குங்க டைம் கேப்பே விடாமல் தொடர்ந்து நிலநடுக்கம் வந்து டடடக் டடடடக் டடடடக்குன்னு லைட்டாக ஷேக் ஆகிட்டே இருந்திருக்குங்க. இது வந்து ஏற்கனவே நம்ம பாகிஸ்தான் மீது ஒரு சில அதை விமர்சனம் சொன்னோம். சரியில்லை, எங்கே பார்த்தாலும் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுது, எங்கேயாவது பூமிக்கடியில் அணு ஆயுத சோதனையில் ஏதாவது தவறுதலாக ஏதாவது நிகழ்ந்து விட்டதா, இல்லை ஏதோ ஒரு சம்பவம் அந்த இடத்துல நிகழ்ந்து போச்சுன்ற சந்தேகத்தை வேற கலப்பணும். சரி, நம்ம அதை ஒரு ஓரமாக வச்சிடலாம். கராச்சியில் இருக்கக்கூடிய மலீர் ஜெயில்னு சொல்லிட்டு அந்த ஜெயில் என்ன பண்ணாங்க, இந்த ஒரு பூகம்பத்தை பயன்படுத்திய சிறை கைதிகள் ரொம்ப பதற்றமாக தான் என்ன பண்ணுவாங்க, அது இது நடக்கும் இல்லையா, டக்குன்னு இப்போ காவல்துறை கிட்ட இருக்கக்கூடிய கன்னெல்லாம் பிடுங்கிட்டு டமா டுமின்னு சுட அவங்க திடீர்னு வெளியே வர கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு பேர், முந்நூறு சிறை க கைதிகள் வந்து வெளியே வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப கிரிமினல் குற்றவாளிகள். அதில் ஒரு சில பேர்த்த பிடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில சிறை கைதிகள் வெளியேறின்றாங்க. நேற்று பாக்கி கராச்சி முழுவதும் ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலை. ஏன்னா மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம், வருகின்ற குற்றவாளிகள் கொடூர குற்றவாளிகள், உங்களை பார்த்தால் தாக்குதல் நடக்க நேரிடும், மக்களை உஷாராக இருங்கன்ற மாதிரியான அறிவிப்புகள்லாம் நிறைய கொடுத்துருந்தாங்க. அதனால கராச்சியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. அதை தொடர்ந்து பாகிஸ்தானோட செய்திகள் நான் நிறைய சொல்லணும்னு நினைச்சேன் நான். பட் மற்ற செய்திகளை கவர் பண்ணுறதுனால நேரம் இல்லாதனால நான் இரவு செய்தி நிறைய விஷயங்களுக்கு சொல்கிறேன் நான். தெஹ்ரீக்கே தாலிபான்கள் ஒரு சில அறிவிப்புகளும் அங்கே நடந்த ஒரு சில சம்பவங்களும் உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ நான் நேராக எங்கே போகிறேன்னா அந்த செய்திகள்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, அதாவது கராச்சியில் நடந்த பரபரப்பான சம்பவம். சப்போஸ் அப்படி சிறை கைதிகள் வெளியேறியிருந்தாங்கன்னா அது பாகிஸ்தானுக்கு இன்னொரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் தகவலாக கூட இருக்கலாம். அடுத்து அந்த சிறை கைதிகள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, இல்லை கைது பண்ணிட்டாங்களான்னு பார்க்கலாம் நம்ம. இப்போ அங்கிருந்து நம்ம நேராக எங்கே போகலாம், சிரியாவில் இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் காசா விவகாரத்தில் காசாவில் என்ன பண்ணுறாங்க, இந்த குறிப்பிட்ட பகுதியிலிருந்து மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க இஸ்ரேல். அந்த வெளியேற சொல்றதுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேலினுடைய ஒரு இராணுவ பிரிவு உள்ள நுழைஞ்சிருக்காங்க. திடீர்னு ஒரு வெடி விபத்து. அதில் இவங்க ஹமாஸ் தரப்பில் என்ன சொன்னாங்க, கிளைம் பண்ணாங்க, அதை நாங்கள் வச்ச பொறியில் அவங்க மாட்டினாங்க. ஒரு பாம் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் நடந்தது. அந்த எக்ஸ்ப்ளோசிவ் நடந்ததில் மூணு பேர் வந்து சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. ஆனால் ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா பதினோரு பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கரெக்டாக அவங்களை மீட்பதற்கான ஹெலிகாப்டர் வந்ததுல அந்த ஹெலிகாப்டர் மீது தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்குது. இவங்க இங்கிருந்து ஷூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவுமே கொஞ்ச நேரம் நிலை தடுமாறி இருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சம்பவம் அந்த இடத்துல நிகழ்ந்திருக்கிறது. அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய தாக்குதல்கள் ஏதாவது குறைந்திருக்கிறதா என்றால் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. தொடர்ந்து வான்பரப்பிலிருந்து தாக்குதல் நிகழ்த்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுக்கான வீடியோ பதிவுகளும் அந்த வண்ணமாக தாங்க இருக்கிறது. சிரியாவை ஒரு வகையில் அமெரிக்கா வந்து ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி ரொம்ப அமைதியாக கொண்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சிரியாவை அவங்க அமைதி பாதையில் கொண்டு போகல. இந்த ஒரு வார்த்தையை பாருங்கள், அமெரிக்கா வந்து ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க சிரியாவுக்கு. ஃபாரின் ஜிகாதிஸ், அதாவது எக்ஸ் ரிபல்ஸை வந்து ஆர்மியில் சேர்த்திக்க சொல்வதற்கான ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. யாருன்னா the Turkestan Islamic Party in Syria, இவங்களாம் தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. பட் இவங்க வந்து உங்கள் இராணுவத்துக்குள்ளே இணைச்சிக்கலாம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து உய்கூர்னு சொல்லுவாங்க, சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு சில உய்கூர்லாம் அங்கே எல்லை பகுதியில் போராடுகின்ற அவங்களையும் கொண்டு வந்து இவங்க கூட சேர்த்துறாங்க. ஈஸ்ட் ஏசியாவில் இருக்கக்கூடிய ஒரு சில ஜிகாதிஸ் குரூப்ஸ் அவங்களையும் உங்கள் இராணுவத்துக்குள்ளே சேர்த்திக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் இவங்கெல்லாம் வந்து ஆயுதங்களை தூக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடை விதிக்கப்பட்ட இந்த இராணுவத்தை எல்லாம், குறிப்பாக இந்த ஜிகாதிஸ், இந்த ரிபல்ஸ் எல்லாத்தையும் கொண்டு வந்து அமெரிக்கா இப்போ சிரியாவுடைய படைகளில் சேர்ப்பதற்கான காரணங்கள் என்ன? இதற்கான விடைகள் கிடைத்து விடுமா, இல்லை இன்னும் அஞ்சாறு வருஷம் கழிச்சு கிடைக்குமா அப்படின்றத பார்த்துடலாம். இனி பெரிய அளவுக்கு இந்த மாதிரி ஜிகாதிஸ் ஃபுல்லாகவே வந்து அங்கே இராணுவத்துக்குள்ளே ஊடுருவி அவங்க பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு நாளைக்கு அமெரிக்காவுடைய கனவை நிறைவேற்ற போகிறார்களா, இல்லை சிரியாவுடைய கனவை நிறைவேற்ற போகிறார்களா, இல்லை சிரியாவுடைய பொருளாதார தடையை நீக்குவதற்கான காரணங்கள் என்ன? இது எல்லாமே சுற்றி வளைச்சு பார்க்கும்போது என் மண்டைக்குள்ளே நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. அதாவது இங்கே பாகிஸ்தானுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதே மாதிரி தான் முக்கிய தடை செய்யப்பட்ட தீவிரவாதிகள் லிஸ்ட் எல்லாம் நீக்கிட்டு பாகிஸ்தான் இராணுவத்தால் நீங்கள் ட்ரைனிங்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் பெரிய ட்ரைனிங் கொடுக்கப்பட்டு கடைசியில் இப்போ ஆப்கானிஸ்தான் யார் கண்ட்ரோலில் இருக்குது, தாலிபான்களை கண்ட்ரோலில் இருக்குன்றதை தெரிஞ்ச விஷயந்தான். அதே அல்கொய்தா மீதி ஐஎஸ்ஐஎஸ் எல்லாமே இதே மாதிரி கண்டிஷன் தான். மறுபடியும் ஒரு புதிய வகையான தீவிரவாத இயக்கங்களை உருவாக்குறாங்களான்ற இன்னொரு கேள்வி இந்த இடத்துல விளைந்திருக்கிறது. ஏன்னா இது ஒரு வரியில் கடந்து செல்லக்கூடிய செய்திகள் அல்ல, பல விடைகள் தெரிய வேண்டிய கேள்விகள் அது. ஏன் தடை செய்யப்பட்ட ஜிகாதிஸ் ரிபிள்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அதுவும் உங்கள் படைப்பிரிவுக்குள்ளே சேர்த்தலான்ற ஒரு அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க? அதுக்கான விடைகள் உங்ககிட்ட தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். அது சிரியா அரசாங்கமும் ஒத்துக்கிறாங்க. அது இன்னொரு ட்விஸ்டி. இன்னொரு விஷயம்னா, ஜெர்மனி வந்து இன்னைக்கு ஒரு வெள்ளை அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இன்ன வரைக்கும் ஆஃப் பில்லியன் அளவுக்கான வெடிமருந்துகளை நாங்கள் இஸ்ரேலுக்கு கொடுத்துருக்கோம் இது வரைக்கும் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அது ஏன்னா தொடர்ந்து ஜெர்மனி ஐரோப்பா நாடுகள்லாம் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. குறிப்பாக இப்போ ரீசெண்டாக சான்சலராக ப பதவியேற்றுக்கு போகிற ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் ரிச்மேன் தான் நான் ஃப்ரைட் ரைஸ்ன்னு சொல்கிறேன், அப்போ தான் டக்குன்னு ஃப்ளோவில் வருது. இந்த ஃப்ரைட் ரைஸ் என்ன சொல்கிறாரு, இதுக்கப்புறம் இஸ்ரேல் நாங்கள் ஒரு வழியை கொண்டு வர வேண்டியதான் எங்களோட சாலை சிறந்தன்ற மாதிரி சொன்னார் இல்லையா? அதன் அடிப்படையில் கூட பார்க்கலாம். அதனால ஒரு வெள்ளை அறிக்கையை விட்டுட்டாங்க. இது வரைக்கும் இவ்வளோ ஆயுதங்கள் ஆஃப் பில்லியனுக்கு மேலே கொடுத்துருக்கோம், இதுக்கு மேலே கொடுக்க மாட்டோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் இருந்தாலும் கொடுத்தாரு, பட் நானும் அப்படி இல்லை, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனல் இந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் மூன்று விஷயங்களை பார்த்துடலாம். ஏன்னா ஈரான் மீது பொருளாதார நெருக்கடிகளை வந்து பெரிய அளவுக்கு அமெரிக்கா அதிகப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப ஈரான் மீது பொருளாதார தடைகளை அதிகம் பண்ணோம் அப்படின்னா நம்ம சபகர் போர்ட்டை வந்து பயன்படுத்த முடியுமா, பயன்படுத்த முடியாதா அப்படின்னா நம்மளால பயன்படுத்த முடியாது. அப்ப நம்ம சபகர் போர்ட்டை வந்து பயன்படுத்த முடியாது அப்படின்னா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து பண்ண இறக்குமதி எல்லாமே நம்ம தடைப்பட்டுரும். கம்ப்ளீட்டா இந்தியா வந்து ஒன் ஒரு ஒட்டுமொத்த தடையை வந்து லாக் பண்றாங்கன்னு அர்த்தம். அதற்கு உயிரோட்டமாக தான் முதல் செய்தியை சொல்றாங்க. இங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய அதானி குரூப்ஸ் வந்து ஒரு சில ஏஜென்சியோட சேர்ந்து அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட எல்பிஜியை வந்து முத்ரா போர்ட்டில் வந்து இறக்குமதி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு நியூஸை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து அமெரிக்கானுடைய பொருளாதார தடையை மீறி இங்கே அதானி நிறுவனம் வந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்கன்றாங்க. ஒரு சிலருக்கு வந்து அதானி மீது விருப்பு வெறுப்பு இதெல்லாம் இருக்கலாம். இது நீங்கள் அந்த வகையில் பார்த்துக்கோங்க. அவர் வந்து அவரோட ஃப்ரெண்டு அதெல்லாம் தாண்டி நீங்கள் அந்த ஆங்கிளில் பாருங்கள். பட் நான் என்னுடைய ஆங்கிளில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. நாங்கள் போடுற தடையில மீறி உங்கள் நிறுவனங்கள் இந்தியா யாராக இருந்தாலும் அதையும் மீறி நீங்கள் வியாபார யுத்தங்கள் வேறு ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா பொருளாதார தடையை போட ஆரம்பிச்சிடுவேன்னு சொல்கிறாங்க. ஏன் இதை நான் மறுபடியும் ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இனி வருகின்ற காலகட்டத்தில் பைடனுடைய பொருளாதார தடைகள் வேறு, ட்ரம்ப்போட பொருளாதார தடைகள் வேறு. ஏன்னா பைடன் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருப்பார், ட்ரம்ப் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாட்டார். அடுத்து அந்த நாட்டுக்கே வரிகள் விதிக்க ஆரம்பிச்சிருவார், பெரிய பொருளாதார தடைகளை போட ஆரம்பிச்சிருவார். அதனால் இனி வருகின்ற காலங்களில் நம்ம அமெரிக்காவுக்கு நண்பனாக இருப்போமா எதிரியாக இருப்போமா அப்படின்றதெல்லாம் காலத்தின் கட்டாயம். அது விடை தெரியாத ஒரு கேள்வியாக தான் இருக்க போகிறது. இந்த ஒரு ஒற்றை வரி, அதானி குரூப்ஸ் ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய நிறுவனங்களோட ஒப்பந்தம் போட்டு எல்பிஜி பெரிய அளவுக்கு முத்ரா போர்ட்ல இறக்குமதி செய்திருக்காங்கன்றாங்க. பட் அதானி குரூப்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, உடனடியாக இந்த செய்தி வெளியிட்ட நிறுவனத்தின் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, போலியான செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறீர்கள், ஆதாரங்களை வெளியிடுங்கள் என்று தனது தரப்பு விளக்கங்களையும் கொடுத்திருக்காங்க. சரி, இவங்க பயந்து போய் விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அமெரிக்காவுடைய வலையில விழுந்துட்டா அப்புறம் அதானி நிறுவனம் எந்த நாட்டிலையும் போயிட்டு விழ முடியாது. இது ஒரு நாட்டாமையின் மிரட்டல். எப்படி அமெரிக்காவுடைய மிரட்டலாக எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான பொருளாதார தடைகள் மீறி இதுக்கப்புறம் அமெரிக்கா பார்த்து அவங்க சொல்கிற ஆளுக்கிட்ட தான் நம்ம வாங்கணும், அவங்க சொல்கிற ஆளுக்கிட்ட தான் நம்ம பேசணும், சொல்கிற ஆளுக்கிட்ட தான் எல்லாத்தையும் நம்ம சிரிச்சிட்டு இருக்கணும். மீதி யாருக்கிட்டையும் இப்போ ஈரான்கிட்ட பொருளாதார நெருக்கடிகள் போட்டான்னா இனி இந்தியாவும் ஈரானுக்கான உறவுகள் கட்டாகும், நம்மளுக்கு ரஷ்யாவுக்கான உறவுகள் கட்டாகும். இதை எப்படி இந்தியா ஹேண்டில் பண்ண போகிறாங்க? இனிதான் வெளியுறவு கொள்கையினுடைய மிகப்பெரிய ஒரு டஃபஸ்ட் சுச்சுவேஷன் அமைய போகுது இந்தியாவுக்கு. இதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க? ஏன்னா இத்தனை நாள் அமெரிக்கா கிட்ட நம்ம பெரிய அளவுக்கு பகைக்க வேண்டான்றனால தான் கொஞ்சம் நிறைய விஷயங்களை அனுசரிச்சுட்டு போனாங்க இந்தியா. பட் இதுக்கப்புறம் எப்படி அனுசரிச்சுட்டு போகிறாங்க, யார் பக்கம் சாய போகிறாங்கன்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இந்த கேள்விகளுக்கான விடைகள் சரி ஒரே பக்கம் அந்த பக்கம் சாஞ்சாலும் நம்ம எதிரிகளும் அங்கே தான் இருக்காங்கன்றாங்க. சீனா சீனாவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், அதுக்கும் மிகப்பெரிய சிக்கலாக இருக்க போகிறது. பார்க்கலாம் பொறுத்திருந்து, இனி காலங்கள் பதில் சொல்லும். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, இப்போ அடுத்த இரண்டாம் கட்ட பொருளாதார தடைகளை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வரிகள் போட ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா தரப்பில் சீனாவுக்கு. இப்போ ப்ளூம்பர்க் போன்ற பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, சிஜிபிங்க வந்து இந்த ட்ரேடு டென்ஷன் குறையணும்னா அண்ணனுக்கு கால் பண்ண சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அவங்க கால் பண்ணுவாங்களா கால் பண்ண மாட்டாங்களா சீனானா கால் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வரி போட்டது அவங்க, இவங்க ஏன் அவங்களுக்கு கால் பண்ணணும்? கடைசியில் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பாங்க, வரியை குறைக்க மாட்டாங்க. அவங்களா ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி வாங்குவாங்க, இவங்க போக மாட்டாங்க. வேற வழியே இல்லாமல் கெஞ்சி கூத்தாடி நாங்கள் வரியை குறைச்சோன்னு ஒரு மாதம் கழிச்சு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு ஒரு ட்விட் ஒன்று போடுவார் ட்ரம்ப் அவர்கள், சீனாவுடைய பொருளாதாரம் வீழ்ந்து கிடந்தது, வந்து காலில் விழுந்து கெஞ்சினாங்க, நாங்கள் தான் அவங்க மீது வரியை குறைச்சோம், ஆனால் அவங்க நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னுவாங்க. ஏன்னா இது போன மூணு மாசத்துல நடந்த நிகழ்வு சொல்கிறேன். இப்போ அடுத்தது மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. சிஜிபி எங்களுக்கு கால் பண்ண சொல்லு, அண்ணன் ஃபோன் கிட்ட வெயிட் பண்ணுறாராம். யார்? ட்ரம்ப் அவர்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாராம் இந்த டென்ஷனை குறைக்கிறதுக்குன்றாங்க. சரி ரைட்டு, முதல்ல இருந்து ஆரம்பிச்சிட்டிங்களா, சிறப்பாக தான் இருக்கும், மறுபடியுமா அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஜப்பானுடைய செய்தியோட முடிக்க போகிறேன். ஏன்னா ஜப்பானில் ஹீட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அங்கே தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க இல்லையா, வேலை செய்கிற இடத்துல ஒவ்வொரு இடத்துலையும் கம்பல்சரி அந்த தெர்மோமீட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்க. அந்த ஹீட் மானிட்டர்லாம் பாஸ் பாஸ் என்ன லாஸ்ட் டைம் எக்ஸ்ட்ரீம் ஹீட்டால் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக கம்பல்சரி அதற்குன்னே சிறப்பு அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் ஒரு தெர்மோமீட்டர் மாதிரி ஃபிக்ஸ் பண்ண சொல்கிறாங்களாம். லாஸ்ட் டைம் ஜப்பான் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் ஃபைன் போட்டது மட்டும் மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு டாலருக்கு மேலே வந்து ஃபைன் போட்டிருக்காங்கன்ற கூடுதல் தகவலோடு அந்த செய்தியை முடிக்க விரும்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.